நீங்கள் காணுகின்ற இந்த அலுமாரி நிந்தவூர் ஜும்மா பள்ளிவாசலுடைய பொக்கிஷம். இது போல் ரெண்டு அலுமாரிக்கு இது கிட்டத்தட்ட 103 வருட பழமை வாய்ந்த அலுமாரி. இதெல்லாம் முதிரை பாருங்கள், எத்தனை அடி அகலம், கிட்டத்தட்ட 2 அடிக்கும் அகலம், நீளம் எத்தனை அடி, ஒரு 4-5 அடி இருக்கும். பக்கத்தில் எல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க, கருங்காலி சேர்ந்தது. ஷைட்டெல்லாம் அப்படி தான் போட்டு வச்சுக்காங்க, கருங்காலி போட்டது. இந்த மாதிரி இது பழைய சாமான், இது பழைய நூதனமான சாமான். எப்படி பாருங்கள், இப்படி போட்டு. அப்போ இது எங்கேயும் இல்லை, இந்த ஊரில் இருக்குது. இதே போல் முந்தி இந்த தூணெல்லாம் இப்படி தான் நல்ல தூண் இந்த இப்போ வைத்தது. சோலாடியால் பாருங்க அப்படி சோலாடியால். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். தொடராக அதை இந்த பட்டன் ஆச்சுங்கன்னா எல்லா நிமிஷம் உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ்.